இரண்டு 500 ரூபாய் நோட்டை பார்த்ததும் அந்த பாட்டி முகத்தில் வந்த ரியாக்ஷனை பாருங்கள். சாகுல் விளாக் என்ற இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியான இந்த காணொளி லட்சக்கணக்கான இதயங்களை நெகிழ வைத்துள்ளது.
தண்ணி இருக்கா? தண்ணி தண்ணி.
தண்ணி.
ஆ. அம்மா.
போதுமா தங்கம்?
ஆ, போதுமா. அம்மா, சாப்பிட்டீங்களா? சாப்பாடு வாங்கிட்டு வரவா? சாப்பாடு.
கொடுங்க.
சாப்பாடு வாங்கிட்டு வரவா?
கொடுங்க.
இந்தா வாங்கிட்டு வரேன், இருங்க. இந்தா இருங்க.
ஒரு ஊத்தப்பம் ஒன்னே ஒண்ணு போதும்.
ஆ, சரி சரி.
போதும்.
ஆ, ஓகே.
ஒரு ஊத்தப்பம் போதும்.
ஆ, ஓகேம்மா.
உடனே அவர் கடைக்கு சென்று பாட்டி கேட்ட உணவை பாட்டிக்கு வாங்கி வருகின்றார்.
அம்மா, இதுல 1000 ரூபாய் இருக்கு, சாப்பிட்டுங்க. ஓகேவாம்மா? ஒரு 2 நாள் வந்து நீங்க இங்க உட்காராதீங்க, எங்கேயாவது போயிட்டு தூங்கிட்டு சாப்பிடுங்க. சந்தோஷமாம்மா? ஏம்மா ஏன் பேச மாட்டீங்க?
இது எனக்கா என இரண்டு 500 ரூபாய் நோட்டை பார்த்ததும் அந்த பாட்டி அப்படியே திகைத்து நிற்கும் காட்சி. இந்த வயதிலும் தனது வாழ்நாளில் 1000 ரூபாயை பார்ப்பது அந்த பாட்டிக்கு மிக மிக அரிதான விஷயம் என்பதை நமக்கு உணர்த்துகின்றது. அந்த நிலையிலும் அந்த வாலிபர் கேட்டதும் தன்னிடம் உள்ளதை குடிப்பதற்கு எடுத்துக் கொடுத்த அந்த பாட்டியின் மனதை பாராட்ட வார்த்தைகள் போதாது. அந்த பாட்டியை மகிழ்வித்து பார்த்த அந்த நல்ல உள்ளம் கொண்ட நபரின் செயல் பலரையும் நெகிழ வைத்துள்ளது. நம்மில் பலருக்கு இந்த 1000 ரூபாய் சாதாரணமாக தெரியலாம். ஆனால் அதை பார்த்து இது போன்று திகைத்து நிற்கும் மக்களும் நம்மோடு வாழ்கின்றார்கள் என்பதை உணர்த்துகின்றது இந்த காணொளி.